நம்மளோட தேங்காய் சம்மந்தி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சுடுசாதத்தோட நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டுக்கலாம். நீங்களும் இதுமாதிரி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெங்காயம், இது இஞ்சி, ஒரு கொத்து கருவேப்பிலை இதெல்லாம் போட்டதால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏற்கனவே நல்லா வதங்கின வெங்காயம்னா பச்சை வெங்காயம் இல்லை, ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் தேங்காய் துவையல் செஞ்சுக்கலாம். பிக் பாஸில் சம்மந்தின்னு சொன்னாங்க. நம்ம தமிழ்நாட்டு பாரம்பரியமான துவையல் தான் நம்ம எப்பயும் சொல்கிறது. நம்ம துவையலே அரைச்சிக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு கப்பு தேங்காய், ஆறு காஞ்ச மிளகாய், இஞ்சி துண்டு ஒரு குட்டி குட்டியாக ஒரு நாலு வச்சுருக்கேன், நாலஞ்சு கருவேப்பிலை ஒரு கொத்து சின்னதாக, புளி கொஞ்சம், உப்பு. நம்ம அரைக்கும் போது கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். கேரளா சைடில் தேங்காய் எண்ணெய் விட்டு யூஸ் பண்ணுவாங்க. நமக்கு எனக்கு தேங்காய் எண்ணெய் எங்கள் வீட்டில் பிடிக்காது. அதனால் நம்ம நல்லெண்ணெயை விட்டு நாம் அரைச்சிக்கலாம். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு வாணல் வச்சுருக்கேன், ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ நம்ம வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். லேசாக வதங்கினா போதும், நல்லா ப்ரௌனாக வரணும்னு அவசியம் இல்லை. அதை கூட இந்த காஞ்ச மிளகாயும் போட்டுக்கலாம். நான் ஒரு ஆறு காஞ்ச மிளகாய் போடுறேன். இந்த இஞ்சி லேசாக வதக்கிக்கலாம். நீங்கள் பச்சையாகவே எல்லாத்தையும் அரைச்சிக்கலாம். நான் கொஞ்சம் லேசாக வதக்கிக்கிறேன். வதங்கினா எனக்கு பிடிக்கும். பச்சையாக இருந்தால் கொஞ்சம் வாசனை நல்லா இருக்காது. துவையல் பச்சையாக தான் அரைப்பாங்க. மிளகாய் மட்டும் வறுத்துப்போம், மற்றதெல்லாம் அம்மியில் வச்சு அப்படியே அரைப்போம். இப்போ புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு, இதை தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கேன், கல் மண் இல்லாமல். இதையும் வதக்கிக்கலாம். லேசாக வதங்கினா போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வதக்கி வச்ச வெங்காயம் மிளகாய் ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். அப்புறம் தேங்காய், அந்த ஒரு கப் தேங்காவை போட்டுக்கலாம். உப்பு போட்டிருக்கேன் அடியில் நான். தேங்காய் அந்த ஒரு கப்பையும் போட்டுக்கலாம். நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன் அரைக்கிறதுக்கு. தண்ணி ஊற்றக்கூடாது. நம்ம அம்மியில் அரைக்கும்போது தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கலாம். மிக்சியில் அரைக்கிறது கொஞ்சம் கஷ்டம், விட்டு விட்டு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி குறை குறைப்பாக இருக்கும். கரண்டி வச்சு இப்படி கிளறி விட்டு திரும்ப ஒரு ரெண்டு தடவை அரைச்சிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாலஞ்சு தடவை பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சேன், தண்ணி இல்லாமல். கடைசியில் கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஒரு மிளகாய் திரும்ப நான் எடுத்து போட்டிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் அரைச்சிக்கோங்க. இது வந்து கஞ்சி சாதத்தை நம்ம உடம்பு சரியில்லை, இந்த கஞ்சிக்கு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மற்றபடி நம்ம எல்லா சாதத்துக்கும் தொட்டுக்கலாம். சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடலாம். சுடு சாதம் இருந்தால் நல்லெண்ணெய் விட்டு நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நம்மளோட தேங்காய் துவையல் சம்மந்தி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக அரைச்சாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம சின்ன வயசுல எங்கள் வீட்டிலலாம் கம்மங்கூழ் சோளக்கூழுக்கெல்லாம் இதுதான் அம்மியில் அரைப்பாங்க. தேங்காய் கொஞ்சம் கம்மியாக வச்சு அரைப்பாங்க. மற்றபடி இதே பொருள் தான். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது நம்ம இட்லி தோசைக்கு உரப்படை தவளடை இதுக்கெல்லாம் நான் சாப்பிட்டுக்கலாம். சா சுடு சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். நம்மளோட தேங்காய் சம்மந்தி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டுக்கலாம் வாங்க.